Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, வைராக்கியத்துடன் வாழ்ந்து கொண்டிருந்தாய். ஏதோ இடையில் உனக்கு மனதளவில் தோய்வு உண்டாகிவிட்டது. ஏனென்றால் எதிலும் வெற்றி கிடைக்கவில்லை. நாமும் போராடி கொண்டேதான் இருக்கிறோம். ஏதாவது ஒரு இடத்திலாவது நமக்கு வெற்றி அடைந்துவிட மாட்டோமா என்று மற்றவர்களுக்கு முன்னால் தலை நிமிர்ந்து நின்றுவிடுவோம் என்ற எண்ணத்தோடு எதையும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் பல சகிப்புத்தன்மைகளோடு அனைத்தையும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் எந்தவித முயற்சியிலும் நீ வெற்றி பெறவில்லை. இதனால் மற்றவர்களுக்கு முன்னால் வருவதற்கோ அடுத்தவர்களிடம் பேசுவதற்கோ நீ தயாராக இல்லை. ஏனென்றால் நீ இறைவனையே வெறுக்க ஆரம்பித்து விட்டாய். அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. உனக்கு இப்பொழுது வந்திருக்கும் தொய்வானது இடைப்பட்ட காலத்தில் வந்த ஒரு சோதனை தானே தவிர இது நிரந்தரம் கிடையாது. இதை வைத்துக்கொண்டு எதையும் நீ முடிவெடுத்து விடாதே. எந்த முடிவையும் நீ எடுக்கக்கூடாது, இறைவன்தான் எடுக்க வேண்டும். இந்த வாராகி எடுத்து தருவேன் அனைத்து முடிவுகளையும். உன்னை முன்னேற்றுவதற்கான முடிவை தான் இந்த வாராகி எடுத்து தருவேன். நிச்சயமாக நம்பு. உனக்கு என்ன நடக்க வேண்டும், எந்த நேரத்தில் நடக்க வேண்டும், என்ன செய்தால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று நீ நினைக்கலாம். நான் செய்த அத்தனை காரியங்களும் தோல்வியே ஆனது. இதில் நான் என்ன மிகவும் சீக்கிரமாக எதை சாதித்துவிட முடியும் என்று நினைக்கிறாய். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சீக்கிரத்தில் சாதித்தவன் தான் சாதித்தவனாக இருக்க வேண்டும். சிறிது தாமதத்தில் சாதித்தவன் தோல்வியுற்றவன் என்று அர்த்தம் கிடையாது. இதை நீயாகவே எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒருவனுக்கு உடனே கிடைக்கும், ஒரு சிலருக்கு சிறிது கால தாமதங்களில் கிடைக்கும், சிலருக்கு என்னதான் முயற்சி எடுத்தாலும் வெற்றி என்பதே இல்லாமலே வாழ்க்கையே முடிந்திருக்கிறது. இதெல்லாம் அவர்கள் செய்த கர்ம வினைகள். ஏனென்றால் அந்த முயற்சி கூட அவன் முற்பிறவியில் செய்த பாவம்தான். அந்த பாவ கர்மாவானது அவனை முயற்சி அடைய வைத்து தோல்வியும் உற வைத்துவிடும். அது அனைவருக்கும் கிடையாது, அந்த பாவங்கள் செய்தவர்களுக்கு மட்டும்தான். இல்லை என்றால் அவனுடைய நேரங்கள் நடக்கும் திசா புத்திகள் 8, 6 என்ற திசா புத்திகள் நடக்கும் பொழுது அவனுடைய நேரத்தை பார்க்காமல் அவன் செய்த காரியமானது தோல்வியுற்று போகும். 8ஆம் இடத்தில் இருப்பவன் திசை நடத்தினாலும் 6ஆம் இடத்தின் திசை நடத்தினாலும் அவன் அந்த நேரத்தில் ஆரம்பிக்கும் தொழிலானதோ எந்த முயற்சியாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அது தோல்வியாக முடியும்.
ஆனால் அடுத்த கட்டத்தில் வரும் அந்த திசைகளானது அவனை தூக்கிவிட்டு விடும். அதை மறந்துவிட்டு இதேதான் நமது வாழ்க்கையோ, இப்படித்தான் பல வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது, இதில் நாம் என்ன வெற்றி அடைந்து விட முடியும் என்று நினைத்து கொண்டு தேவையில்லாத கற்பனைகளை மனதில் வளர்த்து கொண்டு தேவையில்லாத சிந்தனைகளோடு வாழ்க்கையை சிதைத்து கொள்கிறார்கள். அப்படியெல்லாம் எதுவும் செய்துவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையை நீயே முடிவு செய்து விடாதே. இறைவன் என்ன முடிவு செய்கிறானோ அந்த முடிவானது உன் வாழ்க்கைக்கு மிகவும் அழகானதாக இருக்கும். அதை நீ நினைத்து சந்தோஷப்படும்படியும் இருக்கும். உனக்கு எந்த நேரத்தில் எதை எதை செய்ய வேண்டும், என்ன நடக்க வேண்டும் என்பதனை அவன் நிர்ணயித்துதான் உன்னை இந்த பூமிக்குள் அனுப்புகிறான். அப்படி இருக்கும் பொழுது அவனை மீறி நீ என்ன செய்துவிட முடியும்? உனக்கு அனைத்தையும் செய்வதற்கு அவன் தயாராக இருக்கிறான். நீ எதற்கும் கவலைப்படாதே. இந்த வாராகி துணையோடு நீ வலம் வந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு வாராகி நிச்சயமாக உதவி செய்வேன் என்ற நம்பிக்கையோடு இரு. அந்த நம்பிக்கையானது உனக்கு பல வழிகளில் உதவி செய்யும். இறை சக்தி ஒருவனுக்கு இருக்கிறது என்றால் எந்த நேரத்திலும் இறை சக்தியால் அவன் நல்ல விதத்தை அடைவானே தவிர தோல்வி அடைய மாட்டான். இறைவன் என்றுமே யாரையும் தோற்கடிக்க கூடியவன் அல்ல, வெற்றி பெற செய்யக்கூடியவன். அவனை நம்பி வந்துவிட்டால் அவன் தன் குழந்தையாகவே மடியில் வைத்து அனைத்து சுகங்களையும் தர ஆரம்பித்து விடுவான். அவன் காற்றோ சுவாசமோ மேலே படும் பொழுது எந்த நிலையிலும் யாருக்கும் எந்த கஷ்டங்களையும் அவன் காட்டாமல் பார்த்து கொள்வான். நீ என்னதான் துன்பங்கள் இருந்தாலும் ஆலயத்திற்குள் சென்று இறைவனை வழிபடும் பொழுது அனைத்துமே மறந்தது போல், அனைத்துமே நடந்து விடும் போல் உனக்கு தோன்றுகிறதா இல்லையா? அதுதான் இறை சக்தி. நீ அந்த இடத்தில் இருக்கும் பொழுது உனக்கு கவலைகள் இருப்பதாகவே தெரியாது. எல்லாத்தையும் இறைவனை பார்த்து கொள்வான், நம் இறைவன் இருக்கிறான், பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கை வந்துவிடும் அங்கு. அதை விட்டு வெளியே வந்தவுடன் உனக்கு நம்பிக்கை இல்லாதது போல் இருக்கும். அப்படி ஒரு வைப்ரேஷன் கோயிலுக்குள் உனக்கு கிடைக்கும். அதனால் நீ தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. அவ்வளவு சீக்கிரம் எதையும் இழந்து தவிப்போம் என்ற நம்பிக்கையெல்லாம் கொள்ளாதே. தேவையில்லாத கஷ்டங்களை மனதில் சுமந்து கொண்டு இப்படிதான் இருந்து விடுவோம் என்று நினைக்காதே. அனைத்து செயல்களும் மாறும், அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். உனது காலங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அதையெல்லாம் நான் தருகிறேன். உனக்கு என்னென்ன துன்பங்களோ அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு உனக்கான சந்தோஷத்தை நான் தருகிறேன். சிறிதும் கலங்காதே. உனக்கு தேவையான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறாள் என்ற தன்னம்பிக்கையுடன் இரு. தைரியமாக இரு. உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்து தருகிறேன். பிறகு எதற்காக வருத்தப்படுகிறாய்?
உனக்கு ஏதாவது ஒரு செயலில் ஒரு சின்ன அனுபவம் கிடைத்தால் கூட அதை எடுத்துக்கொள். அந்த அனுபவமானது உனது வாழ்க்கையை சிறப்பாக வைக்கும். உனது வாழ்க்கைக்கு தேவையானவற்றை அது தரும். நீ உனது எதுவுமே உன்னுடையது என்று நீ நினைத்துப்பார், அது உன்னுடையதாக இருக்காது. நாம் உயிர் வாழும் வரைதான் அது நம்முடையது, உன்னுடையது என்ற எண்ணமெல்லாம் வரும். அதன் பிறகு யாருக்கு யாது செல்கிறது என்று கூட யாராலுமே தடுத்து நிறுத்திவிட முடியாது. இறந்தவர்களால் அது என்னுடையது என்று சொல்லவும் முடியாது. இப்படியெல்லாம் காலங்களை வைத்திருக்கும் பொழுது தேவையில்லாமல் நீ ஏன் குழப்பிக் கொள்கிறாய், நாம் இப்படியே இருந்து விடுவோம் என்று. உனது காலங்கள் நல்ல காலங்களாக மாறும். நல்லது நடக்கும். அந்த நல்லதை நடத்தி வைப்பதற்கு இந்த வாராகி நிச்சயமாக உறுதுணையாக இருந்து உன்னை காப்பாற்றுவேன். உன்னை தவிக்க விட்டு விட்டு இந்த வாராகி இருக்க மாட்டேன். உனக்கு அனைத்துமே சுபமாக நடக்கும். ஏன் சுலபமாக கூட நடக்கும். இதுவரை 1000 தடங்கள் வந்திருந்தாலும் இனி வரும் காலம் அனைத்தும் நல்ல விதமாக இருக்கும். ஏனென்றால் உன்னுடைய தடைகள் படிப்படியாக விலக ஆரம்பித்து விட்டது. நீ நினைக்காதெல்லாம் நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். நீ சிறிதுதான் யோசித்து வைத்திருப்பாய், இது இந்த தொழிலிலோ இந்த வாழ்க்கையிலோ இந்த ஒரு எண்ணத்திலோ நாம் முன்னேற வேண்டும் என்று. ஆனால் நீ எதிர்பார்க்காத அனைத்திலுமே முன்னேறுவாய். உன் வாழ்க்கைக்கு சிறப்பான நேரங்கள் அமைந்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாமல் இரு. தக்க நேரத்தில் தக்க அனைத்தையும் அனைத்து வகையான சந்தோஷங்களையும் உனக்கு தந்து உனக்கு உதவி செய்கிறேன். கலங்காதே, தவிக்காதே. தவித்து கொண்டு உன்னுடைய கவலைகளை தேவையில்லாமல் அதிகப்படுத்தி கொண்டிருக்காதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டுமென்று இந்த வாராகி சொன்னது, இந்த பதிவானது உனக்கு காதில் விழுந்துவிட்டால் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்றுதான் நீ நினைக்க வேண்டும். நம்பு. அந்த நம்பிக்கை தான் உனது வாழ்க்கையாக மாறும். அலட்சியப்படுத்தாதே, அலட்சியமாக எதையும் கேட்காதே. உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு இரு. உறுதுணையாக நான் இருப்பேன் உனக்கு. உன்னை அனைவருடனும் சேர்த்து வைத்து நிம்மதியான வாழ்க்கை நீ வாழ்வதற்கு நான் துணையாக இருக்கிறேன். என்றும் கவலைப்படாதே, அழுவாதே. நல்லதே நடக்கும் என்று நம்பு. இந்த வாராகியை மனதில் வைத்துக்கொண்டு எந்த செயலையும் தொடங்கு. வெற்றி நிச்சயம். ஜெய் வாராகி.